ஓம் சாந்தி. தலைப்பு: பாரதம் அழியாத கண்டம், ஞான பூமி. அதனுடைய உயர்வு நிலை பற்றி இப்பாடத்தில் நாம் கவனிப்போம். பாரதம் ஞானபூமி என்று அழைக்கப்படுகிறது. படைப்பவரான பரமபிதா சிவ பரமாத்மா இந்த எல்லையற்ற சிருஷ்டியின் படைப்பின் கால சக்கரத்தில் முதல் இடை கடை மூன்றும் உணர்ந்தவர். ஆதலால் தான் அவருக்கு திரிமூர்த்தி சிவா என்ற மகிமையும் உண்டு. பிரம்மா மூலம் படைத்தல், விஷ்ணு மூலம் காத்தல், சங்கர் மூலம் அழித்தல், முத்தொழில் செய்பவர் செய்விப்பவர் பரம்பொருளே. இதனால் இந்த காலச்சக்கரம் அழிவற்ற கடிகாரம் போல் சுற்றி கொண்டே இருக்கும். இதனை முதலிலிருந்து இறுதி வரை யார் யார் எந்தெந்த சமயத்தில் ஆத்மாக்கள் இறங்கி எப்படி வாழ்ந்தனர் என்ற உண்மை படைப்பவரான பரம்பொருளுக்குத்தான் தெரியும். இது அழிவற்ற காலச்சக்கரம், மீண்டும் மீண்டும் சுற்றி கொண்டே இருக்கும். ஒரு முறை தொடங்கி முடிய 5000 ஆண்டுகள் ஆகிறது. இதனை ஒரு கல்பம் என்று கூறுகின்றோம். 4 யுகங்கள்: சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கலியுகம் முடிந்து மீண்டும் சத்யுகம் ஆரம்பமாகும். இந்த இரண்டும் கூடுகின்ற தருணத்தில் இறைவன் பூமிக்கு இறங்குகிறார். இந்த காலகட்டத்தை சங்கம யுகம் என்கிறோம். இந்த திவ்ய அவதாரத்தை சிவராத்திரி என கொண்டாடுகிறோம். இறைவனே கூறிய மகா வாக்கியங்களே இவை. கலியுக கடைசியில் இறைவன் பூமியில் இறங்கி, அதிலும் பாரத பூமியில் இறங்கி, பாரத பூமியில் உள்ள சாதாரண மனித உடலில் பிரவேசமாகி அவருடைய வாய் மூலம் கற்பித்த ராஜயோகத்தின் மூலம்தான் இந்த படைப்பின் முழு ரகசியத்தை கூறுகிறார். இதன் மூலம்தான் கலியுக மனிதர்களே ராஜயோகிகளாக தகுதி பெறுகின்றனர். இந்த தகுதி பெற்றவர்களே சத்தியுகத்தில் தேவகுலத்தில் தேவ தேவிகளாக வருகின்றனர். சத்தியுகத்தில் பிறப்பு இறப்பு எல்லாமே யோக பலத்தின் மூலமே நடைபெறுகிறது. இரட்டை கிரீடத்துடன் வாழ்ந்தனர். தூய்மையாய் வாழ்ந்ததால் ஒளி கிரீடமும் அவர்கள் செய்த சேவைக்கு பலனாக ராஜகிரீடமும் கிடைக்கிறது. ஸ்ரீ லட்சுமி நாராயணர் ஆட்சிதான் முதன் முதலில் தொடங்குகிறது. அங்கு ஒரே அரசு, ஒரே தர்மம், ஒரே மொழி. அந்த தூய்மையின் சக்தி, அவர்களிடம் இருந்த தெய்வீக குணங்களின் சக்தி, இவை இரண்டினால் பாரதம் ஞான பூமியாக விளங்கியது. அப்பேற்பட்ட பாரதம் இன்று வீழ்ச்சி அடைந்துள்ளது. மேலும் தந்தை வந்து இறங்கி தன் பொற்பாதங்களை இங்கே வைத்து ஞானத்தை கூறியதால் இந்த அழியா கண்டமாக விளங்கிவிட்டது. தந்தையின் ராஜயோகம் கற்பிக்க உலகின் எந்த மூலையிலும் இறங்கியிருக்கலாம். ஆனாலும் பாரத பூமியில் தான் இறங்கி இந்த உலக மாற்றத்தையே செய்விக்கின்றார். அதனால் பாரத பூமி மகிமைக்குரிய பூமி ஆகிவிட்டது. நாமும் இங்கு அவதரித்திருப்பதால் நமக்கும் மகிமை உண்டு. அதிலும் சிறப்பான பெருமை என்னவென்றால் நாம் அவருடைய ராஜயோகம் கற்கிறோம் என்பதே. பாரத பூமி பிறந்த தாய் நாட்டிற்கு தகுந்த சேவை செய்து பாரத பூமியின் பெருமையை நாம் நிலைநாட்டிடுவோம். ஞான பூமியாகவே மாற்றிடுவோம். தந்தை வந்து இறங்கியிருப்பதால் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் இம்மண்ணின் மீது விரதம் எடுப்போம். நான் சாகும் வரை தூய்மையாய் வாழ்ந்து என் தந்தையில் மடியில் தவழ்வேன் என்று. ஞான பூமியே வாழ்க. மீண்டும் மலரும் இதே ஞான திரையில் ஞான பூக்களாக. ஓம் சாந்தி.